அப்ப வானம் பூமி அனைத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அவன்தான் நம்மை படைத்தான் எனும்போது, அவன்தான் நிர்வகிக்கிறான் எனும்போது, அவன்தான் சோதனையை தருகிறான் எனும்போது, அவன்தான் நல்லதையும் தருகிறான் எனும்போது ஏன் வந்து பதட்ட நிலையை அடைய வேண்டும்? பிரஷர் வர்ற அளவுக்கு டென்ஷன் ஆறு பிபி எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? அதிகமான இரத்த அழுத்தம் ஏற்படும் போது உடலுடைய நார்மல் நிலை மாறுகிறது. காரணம் உணவுங்கிற விஷயங்கள்லாம் ஒரு விஷயமா இருந்தா கூட மனம் பதட்ட நிலையை அடைந்தான் என்று சொன்னால், எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை அடைந்தான் என்று சொன்னால், சோதனையை தவிர்க்க முடியாத ஒரு நிலையை ஏற்படும் போது அவனுடைய பதட்ட நிலையினால் அவனுடைய உடலுடைய மாற்றங்கள் வேறு நிலைக்கு மாறுகிறது என்று மருத்துவ துறையில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். கோபங்கிறது சைத்தானிடத்திலிருந்து வர்றது தானே. அதுதான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி எறியப்பட்ட சைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கோபம் வரும்போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அதை சொல்ல சொல்லி நமக்கு சொல்லி தந்தார்கள். கோபம் ஏற்படும் போது யார் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ, ஆஹா அமைதியா இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, இப்படி ஆயிடக்கூடாது, அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு யார் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான வீரன். அப்படின்னா நம்ம எதிரில் இருக்கக்கூடிய வீரனை விட மிகப்பெரிய வலுவான வீரன் யார் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய கெட்ட சிந்தனை தான், நம்மளை தூண்டக்கூடிய உணர்ச்சிகள் தான். அதுகிட்ட நீ அடிபணிந்து விடாதே என்று தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையில் ஒரு அருட்கொடையாக மனிதனுடைய மனம் என்பது இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குரானிலே சொல்லும்போது, ஃபபிஐ ஆலாயி ரப்பிக்குமா துகத்திபான், அல்லாஹுடைய அருட்கொடையில் எதனை நீங்கள் பொய்யென கருதுகிறீர்கள் என்று இறைவன் கேட்கிறான். இறைவன் ஏராளமான அருட்கொடைகளை மனித சமுதாயத்திற்கு வழங்கிட்டு தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அதில் ஏதாவது நீங்கள் பொய்ன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்று கேட்கிறான். இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது, அல்லாஹுடைய அருளை நீங்கள் என்ன நினைத்தாலும் எண்ணி முடியாது என்றும் சொல்லுகிறான். அவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹு ரபுல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான். அதில் ஒரு முதன்மையான ஒரு அருள் என்று சொன்னால் மனிதனுடைய மனம்தான் ஒரு பெரிய அருளாக இருக்கிறது.
மனிதனுடைய மனதிற்கு ஏராளமான வலு இருப்பதையும், அந்த மனம் சரிந்து விட்டால், அந்த உள்ளம் சரிந்து விட்டால் மனித வாழ்வே சரிந்து போகக்கூடிய அளவிற்குண்டான பலகீனமான ஒரு நிலையும் அந்த மனிதனுடைய மனதிற்கு இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டுதான் என்று சொன்னார்கள். எல்லா செயல்களுமே எண்ணத்தினுடைய பிரதிபலன்தான். எண்ணம் எதை உள்ளத்திலே பதிவு செய்கிறதோ அதுதான் செயலினுடைய வெளிப்பாடாக இருக்கும் என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை என்றெல்லாம் சொல்வார்கள். இஸ்லாம் சொல்லித்தந்த ஒரு அற்புதமான ஒரு காரியம் அது. மனித வாழ்க்கை என்பதே எண்ணத்தின் அடிப்படையில் தான் அமரி அமைகிறது. சில விஷயங்கள் காலச்சூழல்கள், சமூகம் சார்ந்த சில விஷயங்களில் மாறுதல் ஏற்பட்டாலும் மனம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களை பார்த்து நம்ம பொறாமப்பட்டால் நம்முடைய மனம் என்ன ஆயிரும் சொன்னால் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடும். நமக்கு முடியாது, அவனுக்கு முடியும், நமக்கு கிடைக்கல, காரணம் அவனுக்கு கிடைச்சிருக்குது, எனக்கு கிடைக்கல. மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படும் போது அல்லது மற்றவர்கள் போன்று நாம் இல்லையே என்று நினைக்கும் போது மனிதனுடைய மனம் என்பது தாழ்வு மனப்பான்மையாக மாறுகிறது. மற்றவர்களை பார்த்துட்டு பெருமைப்படும் போது, சந்தோஷம் அடையும் போது, நம்மிடத்தில் இருக்கிறதை அதிகமாக இருக்கிறது, இறைவன் நல்லா வழங்கியிருக்கிறான் என்று எடுக்கும்போது அது பெருமைக்குண்டியான ஒரு மனமாக மாறுகிறது. ஒன்று தாழ்வு மனப்பான்மையாக மாறுகிறது, அல்லது சந்தோஷம் அடைந்து மற்றவர்களை விட உயர்வாக இருக்கிறோம் என்று நினைக்கும் போது பெருமைக்குரிய மனமாக மாறுகிறது. நிதானம் தவறிய நிலையிலே இந்த இரண்டுமே இருக்கும். ஒருவருடைய பெருமைக்குரிய மனமாக இருந்தால் நிதானம் தவறி தவறிவிடும். ஒருவருடைய தாழ்வு மனப்பான்மையாக இருந்தாலும் நிதானம் தவறிவிடும். ரெண்டிலுமே நிதானம் இருக்காது. நிதானமாக இருப்பதாக இருந்தால் தாழ்வு மனப்பான்மையும் வரக்கூடாது, பெருமை அடிக்கக்கூடிய மனப்பான்மையும் வரக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய போதனையாக இருக்கிறது. இஸ்லாம் மனதிற்கு ஆழமான உரத்தை போடக்கூடியதாக இஸ்லாம் இருக்கிறது. மனசை தான் இஸ்லாம் வந்து அதிகமாக ஈர்க்கக்கூடியதாகவும், மனசை தான், மனிதனுடைய உள்ளத்தை தான் வழி நடத்தக்கூடியதாகவும் இஸ்லாத்தினுடைய போதனைகள் பல அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நிறைய போதனைகளை பார்த்தா உள்ளத்தோட கனெக்ட் பண்ணி தான் நிறைய போதனைகள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு போதனை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, செல்வந்தன் நிறைய செல்வம் வைத்திருக்கிறார்களே அவர்கள் செல்வந்தர்கள் கிடையாது. யார் போதும் என்ற மனம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் உண்மையான செல்வந்தன் ஆவார் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு போதனை பாருங்க. ஒரு வரியில ஒரு செய்தியில உலகத்தினுடைய பல்வேறு விதமான கருத்துக்களை ஒரு விஷயத்துல ரசூலுல்லாஹ் புகுத்தி அற்புதமான ஒரு தகவலை சொல்றாங்க. நிறைய செல்வம், காசு, பணம் அல்லது புகழ் அல்லது பதவி இல்லை இன்ன பிற எதுவாக இருந்தாலும் சரி, செல்வம்ங்கிறது எல்லாத்தையும் அடங்கும். உடலால் உள்ள செல்வமாக இருந்தாலும் சரி, உறவுகளால் உள்ள செல்வமாக இருந்தாலும் சரி, பணத்தால் உள்ள செல்வமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவனுடைய அருள்தான். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, போதும் என்ற மனமுடையவன் தான் உண்மையிலேயே செல்வந்தன் ஆவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப போதும் என்ற மனம் வந்து ஏழைக்கும் இருக்கணும், பணக்காரனுக்கும் இருக்கணும். ஒரு செல்வந்தர் உண்மையிலேயே ஒரு பெரிய பணக்காரராக இருக்கணும்னு வைங்க, அல்லாஹ் திருப்தியா கொடுத்துருக்கான்னு சந்தோஷப்பட்டா அவர் உண்மையான செல்வந்தர். நிறைய பொருளாதாரத்தை வச்சிருக்கிறார், காரு பங்களா அது இதுன்னு நிறைய வச்சிருக்கிறார். இன்னும் பத்தலை, ஒன்று என்னத்தை ஒண்ணுமே இல்லை, நாலு கார் தான் இருக்குது, ஒரு கார் ஒரு சைக்கிள் கூட இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு நாலு வீடு தான் இருக்குது. அப்போ அவன் செல்வந்தர் இல்லை. செல்வந்தனுடைய அளவுகோல் என்னன்னு சொன்னா, ஒரு சைக்கிள் கடையில் வேலை செய்கிற ஒரு நபர் எப்படிப்பா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன், அல்லாஹ் நல்ல பொருளாதாரத்தை தர்றான், நல்ல நிலையில இருக்கிறேன்னு சொன்னா அவன் தான் உண்மையான பணக்காரனா. எவ்வளவு அற்புதமான மனதோடு கனெக்ட் பண்ணி உள்ளத்தோடு இணைத்து ஒரு அழகான வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் உலகத்தினுடைய பல விஷயங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இது மனசு தானே இது காரணம், உண்மையா இல்லையா? ஒருத்தன் பெரிய பிரியாணி கடைக்கு போய் நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு, என்னப்பா எப்படி சாப்பிட்டேன், என்னத்தை சாப்பிட்டேன், இன்னும் கொஞ்சம் நாலு இது சாப்பிட்ருக்கலாமே, இறா இருந்துச்சு அதை சாப்பிட்றதுக்கு எனக்கு வயிற்றுல இடம் இல்லை, நண்டு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. அப்போ சாப்பிட்ட அந்த உணவை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லாத போது அப்ப என்ன ஆயிடுதுன்னு சொன்னா, சாப்பிட்டதை சாப்பிட்டதான ஒரு நிலையிலேயே அது இல்லாமல் போய்விடுகிறது.
பரவாயில்ல, கஞ்சை தான் குடித்தேன், அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ சின்ன அளவுல இருந்தாலும் பெரிய அளவுல இருந்தாலும் சரி, அளவு இங்க மேட்ரு கிடையாது. ஆக செல்வந்த செல்வம் ஹராமும் கிடையாது, அளவும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்வதனுடைய அந்த விளக்கத்தினுடைய நிலை என்னன்னு சொன்னா, கம்மியா இருந்தாலும் சரி ஜாஸ்தியா இருந்தாலும் சரி, திருப்தி அடைகிறியா, மகிழ்ச்சி அடைகிறியா, சந்தோஷம் அடைகிறியா, ஆனந்தம் அடைகிறியா, இறைவனிடத்திலே அதற்கான நன்றியை நீ செலுத்துகிறாயா, நீ தான் உண்மையான செல்வந்தன் ஆவான். அது எல்லா விஷயத்திலையும், குழந்தையா இருந்தாலும் சரி, பேர் புகழ் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்திற்குமே அடிப்படையாக இருப்பது மனம்தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்தின் மூலியமாக சொன்ன ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இது ரொம்ப முக்கியமானது. மனுஷ வாழ்வுல இந்த மாதிரியான காரியங்கள் என்பதுதான் ஒரு மனிதனை மனிதனாகவே இருக்க செல்லும். நிறைய பேர் டென்ஷன், பிரஷர், பய உணர்வு, நடுக்கம், கவலை அப்படியே ஆட்டி படைக்கும். ஒரே பயமா இருக்கும். ஒரு சின்ன துரும்பு கூட விழுந்துடக்கூடாது. ஒரே ஓடி வந்து பார்ப்போம், என்ன ஆச்சு, என்ன என்ன சவுண்டு, என்ன என்ன பய உணர்வு. ஏதாவது ஒரு சின்ன நடுக்கம் ஏற்பட்டாலும், சின்ன ஒரு சவுண்டு ஓசை வந்தாலும், அடிச்சுக்கிட்டாங்களா, வெட்டிக்கிட்டாங்களா, குத்திக்கிட்டாங்களா, வெட்டு நடந்திருக்காது, குத்து நடந்திருக்காது. சின்ன ஒரு காரியம் கூட பய உணர்வு அதை தூண்டி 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 அந்த மனது அதில் காயப்பட்டு பட்டு பட்டு சின்ன காரியங்கள் கூட ஒரு மனிதனை, ஒரு பிரம்மாண்டமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை, அசைக்க முடியாத உடல் உடையவனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஆட்டி படைக்கக்கூடியதாக மனம் இருப்பதை பார்க்கிறோம். அப்படியே ஆயிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே பய உணர்வா இருக்கும், பயந்து நடுங்குவாங்க. என்னாச்சு, அவன் போனான், பைக்கில் போவான், பைக்கில் போக கூட விட மாட்டாங்க. பைக்கில் போனால் எவ்வளோ ஆக்சிடென்ட் பத்தியா பேப்பர்ல பாத்தியா? ஏன் அந்த மனசு வந்து மனிதனுடைய அந்த நிலையை ஆட்டி படைப்பதனுடைய விளைவால் அந்த மனதில் வந்து மீண்டும் மீண்டும் அது தோண்டுவதனால் பய உணர்வு அதிகமாகிறது. அது விபத்துக்காக இருந்தாலும் சரி, நஷ்டத்துக்காக இருந்தாலும் சரி, மற்ற உறவுகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, கல்வி படிப்பு போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, பொறுப்புகள் போன்ற விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியங்கள்லையும் மனிதனை இந்த பய உணர்வு என்ன செய்கிறோம், தூண்டிக்கிட்டே இருக்கும். போயிடும், நஷ்டமாயிரும், பலகீனமாயிருவ, நீ அப்படி ஆயிருவ, இப்படி ஆயிருவ.
அதை அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான், வல நபுலு வண்ணக்கும், உங்களை நாம் சோதித்து பார்ப்போம். ஓரளவு அச்சத்தாலும், அப்படி அச்சத்தை ஏற்படுத்தி அச்சத்தை உருவாக்கி நான் சோதிச்சு பார்ப்பேன். ஓரளவு பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை நான் சோதித்து பார்ப்பேன். ஓ பஸ்ஸிரு சாபிரீன், பொறுமையா இருங்க, அவங்களுக்கு நற்செய்தி இருக்கிறது. இதுவும் மனசு சார்ந்ததுதான். பொறுமையா இருக்கிறது என்ன? மனசுல நீ அமைதியா இருப்பா. ஏன் போட்டு ரொம்ப பயந்துகிட்டு இருக்கிற? ஏன் போட்டு ரொம்ப கவலைப்படுற? ஏன் போட்டு ரொம்ப போட்டு டென்ஷன் ஆகுற? ஏன் அதனால ப்ரெஷர் ஏறுது, அதனால சுகர் வந்து, அதனால உன்னுடைய உடல் நலத்தை கெடுக்கிற? நீ நான் வானத்தையும் பூமியும் படைச்ச, நீ நான் அண்ட சராசரங்களுக்கு அதிபதியான நீ நான் இருக்கிற, உனக்கே ஒன்றை உருவாக்கணும் நான் தான் தரணும், இறைவன் இறைவன் தான் தர வேண்டி இருக்கிறது. அப்ப வானம் பூமி அனைத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அவன்தான் நம்மை படைத்தான் எனும்போது, அவன்தான் நிர்வகிக்கிறான் எனும்போது, அவன்தான் சோதனையை தருகிறான் எனும்போது, அவன்தான் நல்லதையும் தருகிறான் எனும்போது ஏன் வந்து பதட்ட நிலையை அடைய வேண்டும்? கவலை கொள்வதில் தப்பு இல்லை. அதனால ரொம்ப பதட்ட நிலையை அடைஞ்சு பிரஷர் வர்ற அளவுக்கு டென்ஷன் ஆறுது, சுகர் பிபிலாம் வர்றதுக்கு காரணம் என்ன? அதிகமான இரத்த அழுத்தம் ஏற்படும் போது உடலுடைய நார்மல் நிலை மாறுகிறது. காரணம் பல இருந்தாலும் அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னால், உணவுங்கிற விஷயங்கள்லாம் ஒரு விஷயமா இருந்தா கூட மனம் அவன் குழப்ப நிலையை அடைந்தான் என்று சொன்னால், பதட்ட நிலையை அடைந்தான் என்று சொன்னால், எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை அடைந்தான் என்று சொன்னால், சோதனையை தவிர்க்க முடியாத ஒரு நிலையை ஏற்படும் போது அவனுடைய பதட்ட நிலையினால் அவனுடைய உடலினுடைய மாற்றங்கள் வேறு நிலைக்கு மாறுகிறது என்று மருத்துவ துறையில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இது இஸ்லாம் அழகா சொல்லுது இல்லை, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததுதான். அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். ஒரு சோதனை, ஒரு ஒரு குழந்தைய கொடுத்தான்னு வைங்க, ஒரு குழந்தைய கொடுத்து ரொம்ப பாசமாக வளர்க்குறான், இறந்து போச்சு, அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்றுவாங்க. இறைவனால தான் நம்ம வந்தோம், இறைவன் தான் கொடுத்தா இறைவனை எடுத்துக்கிட்டான். அப்போ இறைவன் தந்தான், இறைவன் எடுத்துக்கொண்டான். கொடுத்தவனுக்கு எடுக்கும் உரிமையும் இருக்கிறது, இன்பத்தை தந்தவனுக்கு துன்பத்தை தரக்கூடிய உரிமையும் இருக்கிறது அப்படின்னு ஒருத்தன் நிலை நினைச்சான்னு வைங்க, அப்படி நார்மல் நிலைக்கு வந்துருவானா இல்லையா? ஒரு துன்பம் ஒரு மனிதனை ஆட்கொள்ளும் போது தானேங்க நிலை தடுமாறுகிறான். கோபத்தில் அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது எதனால? கோபம் எதனால கொப்பளிக்கிறது என்று சொன்னால் அவ்வளோ பய உணர்வு. நாளைக்கு என்ன நடக்கும் தெரியல, நாளை கழிச்சு என்ன நடக்கும்னு தெரியல, யாருக்கும் தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தெரியுமா?
ஒருத்தருக்குமே தெரியாது. உலக மகான்களுக்கு தெரியாது, ஆன்மீக குருன்னு சொல்றவங்களுக்கு தெரியாது, செல்வந்தர்களுக்கு தெரியாது, அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு தெரியாது. உலகத்துல உள்ள எந்த ஒரு மனிதனுக்கும் நாளைக்கு இல்லை அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி யாராலையும் கணிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. கணிச்சது தப்பாகவும் மாறும், சரியாகவும் இருக்கும். அதானே உண்மை. அதனால்தான் ஜோசியம். ஜோசியம் என்பது கணிப்பினுடைய நிலை தானே. அதே இஸ்லாம் பொய்யுங்கிறது இல்லை. அப்ப நாளை நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எந்த மனிதனுக்கும் தெரியாத போது நமக்கும் தெரியாது, உலகத்தில் உள்ள ஒருத்தனுக்கும் தெரியாது, ஒரு நபருக்கும் தெரியாதுங்கும் போது நம்ம ஏன் அந்த நிலை தடுமாறிய நிலைக்கு மாற வேண்டும்? இஸ்லாம் அழகான முறையில மனதை நீ சாந்தப்படுத்து, மனதை நீ அமைதிப்படுத்து, இறைவன் முன்னால் உன்னுடைய மனதோடு ஒரு தொடர்பை வைத்துக்கொள் என்கின்ற ஒரு அறிவுரையை அழகான முறையிலே இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போர்க்களத்திலே பிறரை வீழ்த்துபவன் வீரன் அல்ல. இது வந்து உலகத்துல எல்லாரையும் பார்த்து சொல்ற விஷயம் என்ன? வீரன்னா யாரு அப்படின்னா போர்க்களத்துல பிற பிறரை வீழ்த்தணும். அந்த காலத்துல. இப்ப போர்க்களங்கிறது வேற மாதிரி மாறிட்டுன்னு வைங்க. அது ஒரு பெரிய ஸ்டேஜில் ஏறி குத்து சண்டையோ அல்லது வேற வேற என்னென்னமோ சண்டை இருக்குதே, அந்த சண்டையில ஃபைட் பண்ணி வின் பண்றவன வீரன்பாங்க. அவன் ரசூல்லா நேர் மாற்றமா சொல்றாங்க பாருங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, போர்க்களத்தில் பிறரை வீழ்த்துபவன் வீரன் அல்ல. அப்படின்னா போர்க்களத்தில் போய் சண்டை போட்டு பத்து பேரை பதினஞ்சு பேரை வீழ்த்திட்டா வீரன், அதை நான் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அது சொல்ல மாட்டேன், வீரனுக்கு அழகு கிடையாது, வீரனுடைய நிலை அது கிடையாது. வீரன் தான், அந்த வீரனுடைய ஸ்டாண்ட் வந்து அது கிடையாது சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க, கோபத்தின் போது தன்னை யார் கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான வீரன் ஆவார். எவ்வளவு அழகான சொல்லு பாருங்களேன். அது இதுவும் வீரன் தான், இதுவும் ஒரு வீரன் தான். வேற ஒருத்தனை அடிச்சு வீழ்த்துறான் ஒருத்தன், வேற ஒருத்தனை அடிச்சு என்ன செய்யறான், வீழ்த்துறான். ஆனா தனக்குள்ள உள்ள ஒரு சைத்தானை அவனால் வீழ்த்த முடியலன்னு சொன்னா அவன் தானே கோலை, அவன் தானே கோலை. ரசூல் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க, பிறரை வீழ்த்துவதை விட உன்னிடத்திலே உள்ள கோபத்தை சைத்தானுடைய அந்த கோபம் கோபங்கிறது சைத்தானிடத்திலிருந்து வர்றது தானே. அதுதான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி எறியப்பட்ட சைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கோபம் வரும்போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதை சொல்ல சொல்லி நமக்கு சொல்லி தந்தார்கள். அப்ப அழகா சொன்னாங்க, கோபம் ஏற்படும் போது யார் தன்னை கட்டுப்படுத்தி கொள்கிறாரோ, ஆஹா அமைதியா இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, இப்படி ஆயிடக்கூடாது, அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு யார் தன்னை கட்டுப்படுத்தி கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான வீரன். அப்படின்னா நம்ம எதிரில் இருக்கக்கூடிய வீரனை விட மிகப்பெரிய வலுவான வீரன் யார் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய கெட்ட சிந்தனை தான், நம்மளை தூண்டக்கூடிய உணர்ச்சிகள் தான் வலுவான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அதுகிட்ட நீ அடிபணிந்து விடாதே என்று தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இது ஒரு மனசோட உள்ள விஷயம். மனசுல ஒருத்தன் ஃபைட் பண்றாங்கன்னு வைங்க, வெளியில யாருக்குமே தெரியாது, உள்ளுக்குள்ளதான் நடக்கும். பொறுமையா இரு, சபூர் சபூர், பொறுமை பொறுமை, அமைதி அமைதி, அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆயிடக்கூடாது. டென்ஷன் ஆக்குற மாதிரி எல்லாம் வந்து நிகழ்வுகள் நடக்கலாம், பேசலாம். திடீர்னு வந்து வேணும் வேணும்னே வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும், ஏதாவது ஒன்று நடக்கும், டென்ஷன் ஆகும், கோபம் வரும். அமைதியாக இருக்க வேண்டும், அதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக மனதிற்கு ஒரு அழகான பாடம் நடத்தினார்கள். ரமலான்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, பசித்து இருப்பதோ, ஒருத்தர் பசியோடு இருக்கிறார், அந்த தாக தாகித்து இருக்கிறார், தண்ணி குடிக்காம இருக்கிறார், இது நோன்பு இல்லை. நோம்புன்னா என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோன்பு வச்ச நிலையில தீய பேச்சுக்கள் பேசாமல், மார்க்கத்திற்கு முரணாக நடந்து கொள்ளாமல் யார் வந்து தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் நோம்பாளி ஆவார். யாராவது சண்டைக்கு வந்தால் நான் நோம்பாளி நோம்பாளி என்று அவர் சொல்லிக் கொள்ள வேண்டும். அப்போ மார்க்கத்திற்கு முரணாக நடக்கக்கூடாதான், உள்ளத்தை வந்து கட்டுப்படுத்தணுமா. நோன்பு வச்சுக்கிட்டு உள்ளத்தை கட்டுப்படுத்தாம நாவினால் நாவினுடைய உணவுகளை கட்டுப்படுத்தி விட்டு நாவை கட்டுப்படுத்தாமல் இருந்தால் அவன் நோம்பாளி அல்ல. மறுமை நாளில் ஏராளமான நோம்பாளிகள் வருவார்கள், அவர்கள் நஷ்டவாளிகளாக இருப்பார்கள் என்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் உள்ளத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மனிதன் உள்ளம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஊனமான ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, ஊனம் ஊனம்பாங்க, கை இல்லை கால் இல்லை. ஆனால் ஊனமானவர்கள் முழு உடல் உள்ள ஒரு மனிதனை விட சிறந்த நிலையில எவ்வளோ சாதனை படைத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவன் உள்ளத்து ரீதியாக அவன் தைரியமான ஆளாக இருக்கிறான். இவன் உள்ளத்து ரீதியாக நாலு ரெண்டு கையும் ரெண்டு காலும் இருந்து எந்த விதமான உடல்ல குறைபாடு இல்லாமல் உள்ளத்தில் ஊனம் உள்ளதுனால தற்கொலை செய்யறானா இல்லையா? தற்கொலைக்கு தூண்டுதா இல்லையா? தற்கொலை செய்யறவன் என்ன, உள்ளத்தால் அவன் பலகீனமான நிலையில் அடைந்து விட்டான். நல்ல ரேங்கு எடுத்திருப்பான், மாநிலத்திலே மூணாவது ரேங்கு, மாநிலத்தில் மூணாவது ரேங்குல எவ்வளவு பெரிய விஷயம்.
ஒரு மாவட்டத்திலேயே ஒரு இரண்டாவது இடத்துல வந்துட்டான், அவன் தற்கொலை பண்றான். ஏன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வரல. அப்ப உள்ளத்தால் அவன் கோழையாக, உள்ளத்தால் பலகீனமான நிலையில் அவன் இருக்கிறான் என்பதனைத்தான் இதை காட்டுகிறது. இஸ்லாம் உள்ளத்தை கவரக்கூடிய நிலையிலையும் உள்ளத்திற்கு பாடம் நடத்தக்கூடிய நிலையிலும் ஒரு மனிதனுடைய உள்ளம்தான் இறைவன் நேசிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறைவன் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய உருவத்தையோ பார்ப்பது இல்லை, உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களைத்தான் இறைவன் பார்க்கிறான். உள்ளத்தை பார்க்கிறான், அந்த உள்ளத்தினுடைய பிரதிபலனாக எந்த அமலை செய்கிறீர்களோ அந்த அமலை இறைவன் பார்க்கிறான், மற்ற எதையும் இறைவன் பார்க்கிறது இல்லை என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதனால் நம்ம உள்ளத்தை இறைவன் சொன்ன மாதிரியாக பலப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.